இந்த விமானம் ஆளில்லா விமானம், ஆளில்லா விமானம் இது ஒரு ட்ரோன் தான். இதுல ஆட்கள் யாரும் பயணிக்க மாட்டார்கள், இந்த விமானம் தனியாக பயணிக்கும். ஆனா இது ஒரு சின்ன கை அடக்கமான ஒரு ட்ரோன் நினைச்சிடாதீங்க. இது எவ்வளவு பெரிய ட்ரோன் என்பதற்கான காட்சியை இதுல நீங்க பார்க்க முடியும். அதாவது ஆட்கள் ஏறாவிட்டாலும் இங்க அமெரிக்கன் போர்சஸ் நின்னுகிட்டு இருக்கிறாங்க. இந்த விமானம் நிறுத்தப்பட்டிருக்கிறதுன்னு சொன்னா ஆள் இருக்காது, ஆனால் சாதாரணமான மற்ற விமானங்கள் அளவுக்கு பாரிய ஒரு விமானமாக இருக்கிறது. சுமார் முப்பது மில்லியன் யூஎஸ் டாலர்கள் செலவழித்து உருவாக்கப்படக்கூடிய ஒரு விமானம் என்று சொல்லப்படுகிறது. எம் கியூ நைன் ரிப்பர் விமானம் என்று இதுக்கு சொல்லுவாங்க. ஆளில்லா விமானம். முப்பது மில்லியன் யூஎஸ் டாலர்கள் இதற்கு செலவழிக்கப்படும். துல்லியமாக கண்காணித்து தாக்குதல் நடத்தக்கூடிய ஒரு விமானம். இந்த விமானத்தை இன்றைக்கு யமனுக்குள்ள அமெரிக்க படைகள் அனுப்பியிருந்த நேரத்தில் யமனில் இருக்கக்கூடிய ஹூதிகளுடைய படைப்பிரிவு அதை அலேக்காக அப்படியே கீழே இறக்கி கைப்பற்றி இருக்கிறார்கள். அது மட்டுமல்லாம இது தொடர்பாக நாங்கள் கைப்பற்றி இருக்கிறோம் என்கிற செய்திகளை யஹியா சாரி அறிவித்திருப்பது மட்டுமல்லாமல் யஹியா சாரியோடு சேர்த்து இன்றைக்கு யமனுடைய உச்ச புரட்சி குழுவினுடைய தலைவராக அறியப்படுகிற முகமது அலி அல் ஹூதி என்கிறவர் ஒரு முக்கியமான அறிவித்தலை விடுத்திருக்கிறார். அந்த அறிவிப்பில் அவர் என்ன சொல்றாருன்னு சொன்னா, யமனுடைய வான் பாதுகாப்பு படையினர் அமெரிக்காவினுடைய இது போன்ற ட்ரோன்களை வறுத்தெடுக்கிறதுக்கு ரொம்ப ரெடியா இருக்கிறாங்கன்னு சொல்லிட்டு இந்த எம் கியூ நைன் வகையான ட்ரோன்களை தொடர்ந்து நீங்க எங்களை கண்காணிப்பதற்காகவும் எங்கள் மீது தாக்குதல் நடத்துவதற்காகவும் அனுப்பி வைக்க வேண்டும் என்று அன்பாக கேட்டுக்கொள்கிறேன் என்று சொல்லி கிண்டலாக ஒரு அறிவிப்பை விடுத்திருக்கிறார். காரணம் என்னன்னு சொன்னா, நீங்க நினைச்சுக்கிட்டு இருக்கிறீங்க உலகத்துல நீங்க மட்டும்தான் டெக்னாலஜியில வளர்ந்திருக்கிறீங்கன்னு, எங்களை பத்தி உங்களுக்கு தெரியவே தெரியாது. உங்களுடைய முப்பது மில்லியன் யூஎஸ் டாலர் பெறுமதியான இவ்வளவு பிரம்மாண்டமான ஒரு விமானத்தை நாங்க கீழே இறங்கி, இது இது முதல் தடவை அல்ல, எம் கியூ நைன் ரிபர் வகையான ஆளில்லா விமானங்கள் இத்தோடு அவங்க ஏழாவது விமானத்தை தரையிறக்கி இருக்கிறார்கள். இந்த ஒவ்வொரு விமானமும் அவ்வளவு பாரிய பொருட்செலவோடு தயாரிக்கப்படுகிற விமானம். முப்பது மில்லியன்னா எவ்வளவு வரும் என்பதை இலங்கை இந்திய மக்கள் ருபீஸ்ல கணக்கிட்டு பார்த்தீங்கன்னா தலையில கை வைக்கிற அளவுக்கு உண்டான ஒரு பாரிய செலவுல தான் இந்த ஒவ்வொரு விமானங்களும் தயாரிக்கப்படுகிறது. அதுல ஏழு விமானங்களை இதுவரைக்கும் தரையிறக்கி இருக்கிறார்கள்னா சுட்டு வீழ்த்தி அழிச்சிருக்க, சுட்டு வீழ்த்தி அழிச்சது அது தனியா இருக்குது. அப்படியே மொத்தமாக இறக்கினது இருக்குல்ல, அதுல ஏழு விமானங்களை இதுவரைக்கும் இறக்கி இருக்கிறார்கள். அந்த சுட்டு வீழ்த்துறதுங்கிறது ஆயுதத்தை வச்சு சுட்டு வீழ்த்திடுவாங்க. தரை இறக்குறதுங்கிறது சும்மா இருக்க முடியாது. டெக்னாலஜி, அவங்களோட டெக்னாலஜியை குறுக்கு மறைச்சி தான் அவங்க தரை இருக்க வேண்டும். அப்படி பெரிய அளவில் டெக்னாலஜியை பயன்படுத்தி இவர்கள் செய்திருக்கிறார்கள் என்பது அமெரிக்காவையே உண்மையிலேயே ஆச்சரியப்படுத்தும் என்பதிலே எந்த மாற்று கருத்தும் இருக்க முடியாது. இப்படியான ஒரு பாரிய வேலையும் இன்றைக்கு ஹூதிகள் செய்திருக்கிறார்கள் என்கிற செய்திகளும் இன்றைக்கு வெளியாக இருக்கிறது. எனவே பாலஸ்தீன மக்களுக்கான இணைப்பாகத்தான் இதை அவர்களும் செய்து வருகிறார்கள். பாலஸ்தீன மக்கள் சுதந்திரம் பெற வேண்டும், பாலஸ்தீன மக்கள் வெற்றி அடைய வேண்டும், பாலஸ்தீன மக்களுக்கு நிம்மதி கிடைக்க வேண்டும் என்பதுதான் அனைவருடைய எதிர்பார்ப்பாக இருக்கிறது. மனிதநேயமிக்க அத்தனை மக்களும் அதற்காகத்தான் போராட்டங்களை நடத்தி வருகிறார்கள். எனவே ஒவ்வொரு தொழுகைகளிலும் பாலஸ்தீன மக்களுக்காக அல்லாஹ்விடத்தில் பிரார்த்தனை செய்ய மறந்து விடாதீர்கள். ஜனநாயக ரீதியாக அந்த மக்களுக்காக குரல் எழுப்ப மறந்து விடாதீர்கள். ஜனநாயக ரீதியாக அந்த மக்களுக்காக குரல் எழுப்புவதோடு பயங்கரவாதம் ஒழிய வேண்டும், தீவிரவாதம் இல்லாதொழிக்கப்பட வேண்டும், இஸ்ரேலிய ஆக்கிரமிப்பு பயங்கரவாதம் இல்லாதொழிக்கப்பட்டு அமைதியான பூவுலகு திரும்ப வேண்டும் என்கிற கோரிக்கைகளோடு முடித்துக் கொள்கிறேன். வாஹ்ரதவானா அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன்.